நிலை வாழ்வளிக்கும் விசுவாசம். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். யோவான் மூன்று பதினாறு. இயேசு கிறிஸ்து நிக்கோதேமுவுக்கு போதிக்கும் போது உண்மையான மனம் திரும்புதலும் மனதில் ஏற்படும் ஒரு மாற்றமும் மனுக்குலத்திற்கு பதிலாளாக இறந்த இயேசு கிறிஸ்துவில் வைக்கும் விசுவாசமும் இல்லாமல் ஆன்மீக பிறப்பு முழுமையடையாது என்று கற்பித்தார். இஸ்ரவேலில் நடந்த ஒரு வரலாற்று நிகழ்ச்சியை குறிப்பிட்டு இயேசு இந்த உண்மைகளை நிக்கோதேமுவுக்கு வெளிப்படுத்தினார். இறைமைந்தர் இயேசு இவ்வுலகத்தில் தாழ்மையின் கோலத்தில் பிறந்து காயங்களையும் வேதனைகளையும் சுமந்தவராக நியாயப்பிரமாணத்தின் சாபத்தை சுமந்து தீர்த்தார். மனிதருடைய உருவில் அவர் நமக்காக இறந்தார். மனிதகுமாரன் என்பது அவரை வேறு பிரித்து காட்டும் அடையாளமாகும். உயர்த்தப்பட்ட வெண்கல சர்ப்பம் எவ்வாறு இறைகோபம் நீக்கப்பட்டதற்கு அடையாளமாயிருந்ததோ அப்படியே சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவும் இறைகோபம் நீங்கியதற்கு அடையாளமாயிருக்கின்றார். யாரெல்லாம் சிலுவையை பார்த்து சிலுவையில் அறையப்பட்டவரோடு சேர்ந்து கொள்கிறார்களோ அவர்கள் முடிவற்ற நிலையான வாழ்வை பெற்றுக்கொள்கின்றார்கள். யாரெல்லாம் கிறிஸ்துவின் பதிலால் மரணத்தை ஏற்றுக்கொண்டு விசுவாசிக்கின்றார்களோ அவர்கள் நீதிமான்களாக்கப்பட்டு என்றென்றைக்கும் அவரோடு வாழ்வார்கள். கிறிஸ்து சிலுவையில் இவ்வுலகத்திற்கான மீட்பை நிறைவேற்றி முடித்தார். அவமான சின்னமாகிய மரத்தில் உயர்த்தப்பட்ட இறைமைந்தரை விசுவாசித்து சிலுவையின் மீட்பை ஏற்றுக்கொள்பவர்கள் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வதோடு இறைவனுக்கும் தங்களுக்கும் இடையில் எந்த தடையும் இல்லை என்பதை அறிந்து கொள்வார்கள். கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள் வாழ்கிறார்கள். கிறிஸ்துவில் நிலைத்திருப்பவர்களின் ஆன்மா ஒருபோதும் அழிவதில்லை. கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்பவர்கள் நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்கிறார்கள். நமக்காக சிலுவையில் இறந்த இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்போம். நிலையான வாழ்வை சொந்தமாக்குவோம். ஜெபம். நிலை வாழ்வை வழங்குபவரே, ஆன்மீக பிறப்பால் உன் மேன்மையை பெற தகுதிப்படுத்தும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.